என்னங்க இன்னைக்கு என்ன வீடியோ செஞ்சு காமிக்க போறேன்னா, சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அம்மா நார்மலான coffee டீயும் செய்து காமிங்கம்மா அளவுகளோடன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பாருங்க, நான் இன்னைக்கு coffee தாங்க வச்சு காமிக்க போறேன். coffee தானே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அந்த காப்பிக்கும் பாருங்க கரெக்டான பொடி, சர்க்கரை, பால் எல்லாம் சேர்த்து வைக்கும் போது தாங்க அந்த டேஸ்டும் மனமும் நல்லா இருக்குங்க. முதல்ல நான் என்ன செய்ய போறேன்னா, நம்ம வீட்டு பக்கத்திலே பாருங்க மாடு வச்சு பால் கறந்து ஊத்துறாங்க. அந்த பால்ல உங்களுக்கு முதல் coffee வச்சு காமிக்கிறேங்க. பாருங்க, நார்மலான ஒரு டம்ளர்ல பால் எடுத்திருக்கிறேன். அந்த பால் என்ன செய்யறீங்கன்னா காய்ச்சிடுறீங்க. பால் நல்லா காஞ்சி பொங்கு வரட்டுங்க. இந்த ஒரு டம்ளர் பாலுக்கு அளவுகள் சொல்றேன் பாருங்க. ஒரு டீஸ்பூன் ஃபுல்லா காப்பி தூள் போடணுங்க. பாருங்க, நெஸ் காஃபி, ப்ரூ எது வேணாலும் நீங்க சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் ஃபுல்லா காப்பி தூள் போட்டுக்கோங்க. சர்க்கரை பாருங்க ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த காப்பியை பொறுத்த மட்டுங்க சர்க்கரை ஜாஸ்தியா போட்டீங்கன்னா டேஸ்ட் வராதுங்க. காஃபினாங்க லைட்டு கசப்பா இருக்கணுங்க, அப்பதாங்க coffee நல்லா இருக்கும். பால் பாருங்க பொங்கி வருதுங்க. இப்ப என்ன செய்யறோம்னா, இந்த பால் எடுத்து அப்படியே இந்த காப்பி தூள் போட்டு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதுல ஊத்திடுங்க. ஊத்திட்டு தட்டு வச்சு ஒரு ரெண்டு செகண்ட் மூடிடுங்க. ஏன் தட்டு வச்சு மூடுறதுன்னா அப்பதாங்க இந்த டிகேஷன் எல்லாம் நல்லா இறங்கு, coffee நல்லா வாசனையா இருக்குங்க. ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சுங்க. இப்ப என்ன செய்யறோம்னா, இங்க பாருங்க, இப்படி நல்லா ஆத்திருங்க. coffee ரெடிங்க. coffee பாருங்க, இந்த மாதிரி செய்யும் போது வாசனையா இருக்குங்க. coffee பாருங்க எவ்வளவு திக்கா இருக்குன்னு பாருங்க. அடுத்தது பேக்கெட் பால்ல coffee செஞ்சு காமிக்க பாருங்க. இந்த பேக்கெட் பால் பாருங்க திக்கா இருக்குங்க. இதை நம்ம அப்படியே coffee வைக்க முடியாதுங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு தண்ணி ஊத்தணுங்க. இப்ப என்ன செய்யறோம்னா பாருங்க, அரை டம்ளர் பால் ஊத்துறேங்க. இந்த அரை டம்ளர் பாலுக்கு அரை டம்ளர் தண்ணிங்க. இப்ப இதை ஊத்தி நல்லா காய்ச்சிடலாங்க. காப்பி தூள் பாருங்க, அதே மாதிரி தாங்க ஒரு டீஸ்பூன் ஃபுல்லா போட்டுருங்க. சர்க்கரை ரெண்டு டீஸ்பூனுங்க. பால் பாருங்க நல்லா இந்த மாதிரி பொங்கி வரணுங்க. பொங்கி வரும்போது என்ன செய்யறீங்கன்னா, இந்த பால் எடுத்து அப்படியே காப்பி தூள் சர்க்கரை போட்டு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதில் ஊத்திடுங்க. ஊத்திட்டு தட்டு வச்சு மூடிடுங்க. தட்டு வச்சு மூடுனாங்க காப்பியுடைய எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்குங்க. அந்த பால் சர்க்கரை சேரும்போது coffee நல்லா டேஸ்டா இருக்குங்க, வாசனையா இருக்குங்க. பாருங்க, இந்த பேக்கெட் பால்ல போடுற காப்பியும் பாருங்க எவ்வளவு திக்கா இருக்குன்னு பாருங்க. நல்லா வாசனையா இருக்குங்க. இந்த மாதிரி ரெண்டா தாத்துனா போதுங்க. இந்த பேக்கெட் பால் coffee ரெடிங்க. சூப்பரா இருக்குங்க வாசனை coffee. ரெண்டு வகையான பாலை வச்சு ரெண்டு விதமா உங்களுக்கு coffee செஞ்சு காமிச்சிட்டேங்க. அடுத்தது பாருங்க பிளாக் காஃபிங்க. பால் இல்லாம எப்படி செய்யறதுங்கிறது உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேன். நிறைய பேர் பாருங்க வர coffee போட்டா என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ ஒரே கசப்பா இருக்குது அப்படிம்பாங்க. அந்த coffee வந்துங்க கசப்பு இல்லாம எப்படி வைக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேங்க. அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊத்திக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. தண்ணி பாருங்க கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. காப்பி தூள் எவ்வளவு போடுறீங்கன்னா இதுல பாருங்க முக்கால் டீஸ்பூன் காப்பி தூள் இதுல போட்டுருங்க.
சர்க்கரை பாருங்க ரெண்டு டீஸ்பூன் அதே மாதிரி போட்டுருங்க. காபி பாருங்க இந்த மாதிரி நல்லா கொதிக்கணுங்க தண்ணி. அவ்வளோதாங்க. எடுத்து என்ன செய்யறீங்கன்னா ஒரு கப்பில் ஊற்றிடுங்க. ஒரு செகண்ட் மட்டும் மூடி வைங்க. பால் காப்பி விட இந்த காப்பி அவ்வளவு Tasty ஆ இருக்குங்க. கிராமத்து பக்கம் பாருங்க, இன்னுமே இந்த பால் இல்லாத காப்பி தான் நிறைய பேர் வச்சு குடிப்பாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது கூடங்க இது. இவ்வளவுதாங்க வர காப்பி. மூணு விதமான காப்பி உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கிறேங்க. காப்பி தானே அப்படின்னு நினைக்காதுங்க. இந்த காப்பி வைக்க தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப உபயோகமா இருக்குங்க.